ஃப்ரெண்ட்ஸ், சூரிய ஒளியில் தான் எரியுது, ஓகேங்களா? Hello friends, JM Tamil Solar Tech இருந்துள்ள அனைத்து என் சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இறப்பு பிறப்பு, இன்பம் துன்பம், இந்த உலகத்தில் பிறந்துட்டோம். இவ்விரண்டுக்கும் இடையில் நான், நீங்கள் அனைவரும் யார் என்பது தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை கற்றுக்கிறது தான் நம்ம ஓடினே கிடக்குறோங்க. இந்த 2024 புது வருஷத்தில் எல்லோரும் சந்தோஷமாக அவங்கவுங்க குடும்பத்தோட அன்போடு எல்லோரும் வாழணும்னு ஆசைப்பட்றேன். நைட்டு ஒரு ஃப்ரெண்டை ஃபோன் பண்ண அப்படி 11 மணிக்கு, ஓகேங்களா? ஃபோன் பண்ணோடனே ஃபோன் பண்ணி 12 மணிக்குன்னு தெரில எதுக்கு விஷ் பண்ணுறத ஃபோன் பண்ண அப்படி மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணி எங்கள் வீட்டில் லைட் ஏறதுக்கு நீ தான் காரணம்னா ஒளி கொடுத்தது அப்படின்ட்டு பேசினோடனே எனக்கு சந்தோஷம் ஆயிடுச்சு. யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க எனக்கு யாருமே அதிகமாக. அப்போல்லாம் சின்ன பையங்களை ஃபோன் பண்ண எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போலீஸில் ஒரு ஆள் இருக்கிற அப்படி இங்கே நேற்று பார்த்த உடனே நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. வீடியோ பார்த்துனாங்க. என் மூலியமாக சேர்றதோட எல்லோரும் ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க வீடியோ மூலிமா. இன்னும் கொஞ்சம் மாறணும் உங்களுக்கு எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் மூலிமா என்னால் முடிஞ்ச அளவு காசு சம்பாதிக்கிறது வேறு விஷயம். என்னால் முடிஞ்ச அளவு நிறைய பேருக்கு சோலார் எடுத்துன்னு போய் சேர்த்துவேன். கரண்ட் இல்லாததுக்கு கரண்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க, இங்கே வரைக்கும் கரண்ட் எரிஞ்சுருக்குது, கோயிலுக்கு போட்டு கொடுத்துருக்குறேன். நிறைய வீட்டுக்கு கரண்ட் இல்லாத நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணி வந்துனே இருக்கிறேன். வீடியோ போடாத கூட நான் சும்மா எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வந்துக்கிறேன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணி கொடுத்துனுக்குறேன். அதேமாதிரி ஃபியூச்சரில் சோலார் வந்து நிறைய இடத்துக்கு போய் சேரணும். கிணறு இல்லை போரு, வீட்டுக்கு தேவையான கரண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா விலை குறைஞ்சுனுக்குது. பேனல் வந்து விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்சுனுக்குது. இப்போ வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி நிறைய பேர் யூஸ் பண்ணிக்காங்க, வீட்டுக்கு போட்டுக்காங்க. ஒரு ஒரு பேனல்னாச்சும் போட்டுக்காங்க. ஒரு பேனல் போட்டால் போதிக்கும். ஒரு 20-25,000 இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா சிம்பிளாக கூட சோலார் போட்டுக்கலாம். இல்லை ஒரு 30,000 40,000 கூட யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸை பொறுத்து. எதுக்கு எதுக்காக கஷ்டப்படுறீங்க, இதுக்கு யூஸ் பண்ணிக்கிறீங்களா? நம்ம வீட்டில் வந்து என்றைக்குமே கரண்ட் இல்லாத இருக்காது. நிறைய வந்து இதில் கூட பார்த்தீங்கன்னா தண்ணி வந்தப்போ கூட சோலார் தான் சார்ஜ் போட்டாங்க. நீங்களே கேள்விப்பட்டுருப்பீங்க. நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க ஃபோன் பண்ணி. அந்த மாதிரி என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன், நீங்களும் ஹெல்ப் பண்ணணும். அதான் வந்து நான் தான் செஞ்சு கொடுக்கணும் சோலார் அப்போல்லாம் இல்லை. உலகத்தில் எத்தனையோ பேர் செய்கிறாங்க. நம்ம இதுலேயே வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் செய்கிறாங்க. பார்த்துட்டு அவங்க எல்லாருமே நல்லா எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுக்குறேன். பெரிய அதிகமாக செஞ்சு கொடுக்கல, எனக்கிட்ட வரதே நான் நல்லா செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன். இந்த புத்தாண்டு நன்னாளில் அனைவருக்கும் தமிழ் மின்னலின் வாழ்த்துக்கள். பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்குவோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது.
எங்கள் வீட்டுக்கு மேலே ஒரு மேடு இருக்கும் ஃபுல் ஹைட்டாக. அங்கே வந்து கோயில் இருக்குது. அங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு போவோம். தியானம் பண்ணுங்க. சாமி இல்லைன்றதுலாம் இல்லை, சாமி இல்லைனாலையும் இயற்கை சக்தின்னு பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது. அது எல்லோரும் நம்ம சமம். இயற்கைக்கு முன்னாடி நம்ம எல்லோரும் சமம். நம்ம எறும்பு ஈ எப்படியோ அதே மாதிரி நாமளும் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு சின்ன பொருள் தான். மேலேருந்து பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தெரியும், நாம தான் பெருசாக தெரியும். எல்லாத்துக்கும் சின்ன பொருள் தான் நாமளும். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய் மதேஷ். பாய். இது ஒரு சோலார் லைட். ஓகேங்களா? சோலார் பேனல் மேலே இருக்குது.